கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து மாட்டுக்கு வந்து சினை ஊசி போடலாமா? அதுவும் குறிப்பாக வந்து கன்றுக்குட்டிகள் இருக்குல்ல, இளம் கன்றுக்குட்டிகள் வந்து அந்த ஒரு பருவத்துக்கு வருதுல்ல, அந்த கன்றுக்குட்டிகளுக்கு வந்து பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து சினை ஊசி போடலாமா? சினை ஊசி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து அதுக்கப்புறம் வந்து பெருக்குமா பெருக்காதா, அதாவது உயரம் ஆகுமா ஆகாதா, எடை கூடுமா கூடாதா அப்படிங்கிறத பற்றின ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த ஒரு கேள்விக்கான ஒரு முழு விளக்கத்தை தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது இப்போ வந்து கன்றுக்குட்டி இருக்குன்னா, ஒரு கிடேரி கன்று இருக்குது அப்படின்னா அந்த கிடேரி கன்று வந்து இன்னும் அந்த கன்றுக்குட்டி வந்து பல்லு படலை, அதாவது 2 பல்லு படணும்னு சொல்லுவாங்க. 2 பல்லு பட்டால் தான் வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அர்த்தம். அதுக்கு முன்னாடியே வந்து எங்களோட கன்றுக்குட்டி வந்து ஈத்து எடுத்துருச்சு, நாங்களும் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சினை ஊசி நாங்கள் போடலாமா போடக்கூடாதா? அப்படி சினை ஊசி நாங்கள் போட்டுட்டாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து சினை ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பெருக்குமா பெருக்காதா அப்படிங்கிற பற்றின ஒரு கேள்வி இருக்குது. யாருமே சொல்கிறேன், அந்த கன்றுக்குட்டி வந்து பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து சினை ஆயிருச்சு அப்படின்னாவே அதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து எக்காரணத்தை கொண்டும் அந்த ஒரு கன்றுக்குட்டி வந்து உயரவே உயராது. அது இல்லாமல் அதோட எடை அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் கூடவும் கூடாது. அந்த பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சினை ஊசி போட்டு அந்த மாடு சினை ஆயிருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து இன்னொரு கன்றுக்குட்டியை வந்து தாங்குகிற அளவுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து போதுமான அளவு சத்தாக இருக்கட்டும், அது எதுவுமே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு இருக்கவே இருக்காது. அதனால் நான் சொல்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த கன்றுக்குட்டி இருக்குன்னா பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து ஈத்தெடுக்குது, நாங்கள் சினை ஊசி போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேராசையில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ணிடாதீங்க. அப்படி நீங்கள் பேராசைப்படுறீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் அந்த பல்லு படுறதுக்கு 2 பல்லு இருக்குன்னு சொல்கிறால, அந்த 2 பல்லுக்கு முன்னாடி வந்து ஈத்து எடுத்துச்சு அப்படின்னா அந்த ஊசி சன ஊசி எந்த ஒரு சன ஊசியுமே நீங்கள் போடாதீங்க. போடாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த கன்றுக்குட்டியை வந்து எப்படி வந்து நம்ம கரெக்டாக பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றினா அந்த ஒரு நோக்கத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டியோட அதாவது அதோட உடல் எடையை வந்து எப்படி அதிகரிக்கிறது, குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கோமா பண்ணிடலையா, அதில் நம்ம வந்து அது கர்ப்பப்பை வளர்ச்சி அடைஞ்சிருக்கா வளர்ச்சி அடையலையா, அந்த வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து நம்ம என்னென்ன விஷயங்களை பண்ணணும், மாட்டுக்கு என்ன மாதிரியான தீவன முறைகளை கொடுக்கணும், என்ன மாதிரியான தண்ணீர்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபோக்கஸ் பண்ணி 2 வருஷத்தில் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து நீங்கள் வந்து சிறந்த முறையில் வந்து நீங்கள் தயார் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட உடலமைப்பும் எல்லாமே சீராக இருக்கும். அதே மாதிரி அது சாப்பிட்ற தீனியோட தீவனமும் கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து அது கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த 2 பல்லு படுத்துன்னு சொல்லலாம், அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எல்லாமே கவனிச்சிடலாம். அதுமாதிரி அந்த 2 வருஷத்துக்குள்ளே வந்து எல்லாமே நீங்கள் கவனிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து 2 பல்லும் விழுந்துரும். அதேமாதிரி அதோட உயரமும் இருக்கும், அந்த மாதிரி எடை இருக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து மாடு வந்து ஈத்தெடுக்குது, நீங்கள் சன ஊசி போய் போடுறீங்க அப்படின்னா தாராளமாக போடலாம். அப்படி சன ஊசி வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி வந்து அந்த சினை ஊசியை வந்து எடுத்துக்கிற அளவுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பக்குவம் இருக்கும். அதே மாதிரி அதோட கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதோட பருவம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இருந்திருக்கும். அது இல்லாமல் வந்து அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து தாங்குற அளவுக்கு வந்து சக்தி இருக்கும். அதே மாதிரி அதோட உடல் எடையும் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதோட அந்த மாட்டோட உயரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்க அதுக்கப்புறம் இந்த பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பல்லு படுதுல்ல, அதுக்குள்ளேயே வந்து அந்த வந்து ஒரு அரை மாடுக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி அது அதோட உடல் அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, எப்படி ஒரு கம்பல்சரி வந்து மாட்டோட எடையை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்றுக்குட்டியை வந்து தாங்குற அளவுக்கு வந்து சக்தி எவ்வளோ, அதோட எடை வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு கேட்டால் 230 கிலோலேருந்து 240 கிலோ வரைக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு மாடு வந்து அந்த ஒரு கன்றுக்குட்டியை வந்து தாங்குற அளவுக்கு வந்து சக்தி இருக்கணும். ஏன்னா இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கிறதில்ல. எல்லாமே இப்போ எல்லாம் இப்போ போகிற ஒரு ஜென்ரேஷன் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து மாடு ஈத்தடிக்குது, சினை ஊசி போடுறாங்க, சினையாகுது அப்படின்னு தான் போயிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து அதிகப்படியான வந்து அந்த மாடு வந்து சினையாகி பால் கன்றுக்குட்டி போட்டாலும் கன்றுக்குட்டி வந்து சத்து இல்லாமல் போகிறதுக்கான காரணம். அதில் வந்து அந்த மாடு வந்து பால் கறந்தாலும் பால் அதிகமாக வந்து பால் கறக்காததுக்கு காரணம் எல்லாமே வந்து நம்ம வந்து அவசரப்பட்டு வந்து இந்த ஒரு தவறுகளை நம்ம பண்ணுறதுனால தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து நம்ம வந்து சந்திக்கிறோமான்னு கேட்டால் 100% ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவை வந்து நம்ம வந்து. அதனால் நான் சொல்கிற ஒரு பெஸ்ட்டான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது 2 பல்லு படுதில் 2 பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து எக்காரணத்தை கொண்டு மாடு வந்து ஈத்தெடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து சினை ஊசி போடாதீங்க. நீங்கள் சினை ஊசி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா 100% வந்து அந்த மாடு வந்து சினையே பிடிச்சிட்டாலும் அதுக்கப்புறம் வந்து அந்த மாடு வந்து எக்காரணத்தை கொண்டும் சரி உடல் எடையும் அதிகரிக்காது. ஆனால் குட்டையாக தான் இருக்கும் மாடு, ஆனால் குட்டையாக தான் இருக்கும். ஆனாலும் வயிறு அப்படிங்கிறது வந்து உருண்டு போயிருமே தவிர மாடு வந்து கொஞ்சம் கூட மேலே எந்திரிக்காது, அதாவது உயரமே ஆகாது. அதனால் எதுவுமே சொல்கிறேன், சினை ஊசி போட்டுட்டிங்கன்னா மாட்டோட அந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படும். அதனால் வந்து நீங்கள் அந்த 2 பல்லு படுறதுக்கு முன்னாடி வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து எப்படி நம்ம பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி அதோட சிந்தனையிலேருந்து அதை எப்படி பராமரிக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் 2 வருஷம் ஆயிடுச்சு, 2 பல்லு பட்டுருச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் தாராளமாக போய் நீங்கள் மாட்டுக்கு வந்து நீங்கள் சினை ஊசி போட்டிங்கன்னா மாடு சினை பிடிச்சாலும் சரி, அது சிறந்த முறையில் வந்து அது கன்றுக்குட்டியும் அதால் ஈன முடியும். அதே மாதிரி விட அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதோட ரத்த ஓட்டங்களும் வந்து சீராக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாடு வந்து கண்ணே போட்டாலும் வந்து அந்த கன்றுக்குட்டி அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பால் குடித்த அளவுக்கு வந்து ஒரு தெம்பு இருக்கும். அதேமாதிரி அந்த மாடு வந்து 6 லிட்டரு 7 லிட்டரு கூட தாராளமாக அந்த மாடு வந்து பால் கறக்கும். அதனால் வந்து எப்பயுமே சொல்கிறேன், நீங்கள் சினை ஊசி போட போகிறீங்கன்னா, கன்றுக்குட்டிக்கு போட போகிறீங்கன்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து சினை ஊசி போடுங்க. அதேமாதிரி 2 பல்லு அந்த கன்றுக்குட்டிக்கு பட்டதுக்கு அப்புறம் அந்த பல்லு பட்டதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து தாராளமாக சினை ஊசி போடுங்க. இது வந்து என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பீனியன். ஏன்னா அந்த 2 பல்லு படுறதுக்கு முன்னாடியே போடுறதுனால தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்திக்கிற ஒரு பொருளாதார ரீதியான சில விஷயங்களை வந்து நம்ம என்ன தான் வந்து அதை கண்டுபிடிக்க பண்ணாலும் நம்ம கொடுத்த ஒரு ப்ராஃபிட்டுக்கு வந்து எந்த விதமான முதலீட்டுமே நம்ம எடுக்க முடியாததுக்கான காரணம் நம்ம செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனத்தினால தான் நம்ம வந்து அதிகப்படியான ஒரு சரிவை வந்து சந்திக்கிறோம். அதனால சொல்கிறேன், சிந்திச்சு செயல்படுங்க.